வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ariseroby. Vijayakanth அவர்கள் இறந்து கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் 2 வாரம் ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் ஒவ்வொரு நடிகர்களும் அவங்க அவங்க வேலை செஞ்சதை வந்து பார்க்கும் பொழுது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. அதாவது வரவன் போறவன்லாம் பயங்கரமா பேசிக்கிட்டே இருக்கானுங்க மைக்க பிடிச்சி. அதுல பாத்தீங்கன்னா இந்த கூட்டத்தை பார்த்து தான் அவன் வரானுங்கன்னு நினைச்சோம், அது உண்மையா போச்சு. அது இல்லாம நம்ம விஜய் இருக்கார்ல, எங்க இவருக்கு ஏதாவது குட்டி ஸ்டோரின்னு ஆரம்பிச்சாலும் பார்த்தா செப்பல்ஸை விட்டானுங்க பாருங்க. ரைட்டா தப்பிச்சோண்டா அண்ணா, எப்படியோண்ணா நாங்க தப்பிச்சோம். ஏன்னா இந்த இடத்துலயும் நீங்க வந்து ஒரு குட்டி ஸ்டோரி சொல்ல போறேன்னு சொல்லிட்டீங்கன்னா இந்த குட்டி ஸ்டோரியை கேட்கற நிலைமையிலேயே நாங்க இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் என்ன நினைக்கிறாங்களோ என்னன்னு தெரியல. ஆனா கோலவரியில இருக்கக்கூடிய vijayakanth ரசிகர்கள் அந்த செப்பல்ஸ் இருக்குல்ல, அந்த செப்பல்ஸ் தாங்க நம்மளை காப்பாத்துச்சு. நல்ல வேலை. எப்படின்னா இந்த செப்பல்ஸ் ஒன் செப்பல்ஸ்க்கு இந்த குட்டி ஸ்டோரி தொல்லை தாங்க முடியலடா சாமி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒவ்வொரு பயலும் வந்து என்ன vijayakanth பெரியாளு அப்படின்னு ஆன்லைன்ல அப்படி வீடியோ கால் அப்படின்னு பேசி அனுப்பிட்டு இருந்தவனுங்க கூட்டம் 15 லட்சம் பேர் வந்ததை பார்த்த உடனே அடுத்து லைன் கட்டி அவன் அவன் வர ஆரம்பிச்சிட்டானுங்க. இதுல ஏத்தோடனே சூடம் ஏத்துறானுங்க, தேங்காய் உடைக்கிறானுங்க, என்னென்னமோ இன்டர்வியூ கொடுக்குறானுங்க. நான் இனிமே சாப்பாடு போட போறேன். இந்த நிலைமையில நம்ம இளைய தளபதி எனக்கு என்ன, நான் சூப்பர் ஸ்டாரு, நான் ஒரு குட்டி ஸ்டோரி சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டா நல்ல வேலை விட்டானுங்க பாருங்க செப்பல்ஸு. அங்க தாங்க நிக்கிறானுங்க. ஏன்னா நமக்கு மிகுந்த துக்கத்துல இருக்கிற சமயத்துல 15 லட்சம் மக்கள் பாருங்க. இந்த மாதிரி சமயத்துல இந்த மனுஷனும் சேர்ந்து நம்மள்ட்ட குட்டி ஸ்டோரி சொல்லிட்டா எவ்வளவு கஷ்டமா இருக்கணும் நீங்களே நினைச்சு பாருங்கப்பா. ஆமா, இந்த குட்டி ஸ்டோரி தொல்லை தாங்க முடியலடா நாராயணா, அடிச்சு சாவடிங்கடா. இதோட சரி, இனிமே இந்த குட்டி ஸ்டோரியெல்லாம் சொல்லவே கூடாது. ஏன்னா புரட்சி கலைஞர் vijayakanth அவர்களுக்கு டாடா காமிச்ச விஜய் அவர்கள் இதை விட ஒரு மிகப்பெரிய பரிசு தேவையா? அடுத்து நம்ம vijayakanth இறப்புல தன்னுடைய நடிப்பு திறனை காமிச்ச நம்ம விஷால். இதெல்லாம் நடிகர் சங்கத்துல ஒரு பொறுப்புல இருக்குது, பதவியில இருக்குது. மேலும் பாத்தீங்கன்னா நியூயார்க்ல ஏதோ சுத்திட்டு இருந்த நாதரி நாயி, நீ எங்க கேப்டனுக்கு இப்படிப்பட்ட ஒரு நடிப்புல இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு இரங்கல் செய்தி தேவையா உனக்கு அனகோண்டா மார்க் ஆண்டனி அப்படின்னு நான் சொல்லலப்பா, ரசிகர்கள் கேட்கறாங்க. அதுக்கு பதில் சொல்வீங்களா சொல்ல மாட்டீங்களா? உனக்கெல்லாம் ஏய்யா இந்த நடிகர் சங்கத்துல பொறுப்பு, இந்த பருப்புக்கு அந்த மாதிரி ஒரு பொறுப்பு தேவையா அப்படின்னு தான் ரசிகர்கள் நினைக்கிறாங்கப்பா. அதாவது vijayakanth ரசிகர்கள். ஸோ ஆகவே நம்ம அனகோண்டா ஆண்டனி அந்த தலைவர் போஸ்டை ரிசைன் பண்ணிட்டு பேசாம நியூயார்க், ஆஸ்திரேலியா, யூகே இப்படின்னு யார் கூடயா சுத்திட்டு இருக்கலாம். இதுதான் இவருக்கு அழகு, வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்லைங்க. ஏன்னா அடுத்து அங்கிருந்து வந்த உடனே என்னம்மா ஆக்டிங்க கொடுக்க போறாரோ, நம்ம வடிவேல் படத்துல வந்த மாதிரிதான், ஐயோ தலைவரே இறந்து போயிட்டீங்களே அப்படின்னு போன்லயே வீடியோ போட்டவர் நேர்ல வந்தப்ப சமாதிக்கு போய் நம்ம வடிவேல் காமெடி மாதிரி நம்ம vijayakanth சமாதிக்கு போறதுக்கு பதில் அங்க அறிஞர் அண்ணாவோ கருணாநிதி அவர்களுடைய சாவுக்கு போய் அங்க அழுதுட்டா நீங்களே சொல்லுங்கப்பா அந்த காமெடி. அடுத்த நடிகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அருண் விஜய்ங்க. இவர் சினி ஃபீல்டில் பெரிய அளவுக்கு சாதிச்சாரா என்னன்னு தெரியல. ஆனால் நல்ல திறமைகள்லாம் இருக்குது. ஏன் அந்த சமயத்தில் வரலன்னு தான் தெரியல. என்னை உட்கார வச்சு பாராட்டினாருன்னு சொல்லி போட்டு இனிமே என்னுடைய செட்டில் என் ஷூட்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரே மாதிரி சாப்பாடு அப்படின்னு போட்டாரு. இதை சூடு அடிச்சு வேற சத்தியம் பண்றாருப்பா. எங்கேருந்து தான் வரானுங்களோ தெரியல. மைக் அடிச்சதுன்னு உடனே நானும் ஒரு விஜயகாந்த் தான், விஜயகாந்த் பாணியில நானும் எல்லா சேவையும் செய்ய போறேன், அதுதான் இன்னைக்கு மக்களுக்கு தேவை அப்படின்னு என்னுடைய பணி இனிமே சேவை செய்யறது நம்ம விஜயகாந்த் அவர்கள் மாதிரி அப்படின்னு சூடத்தை அடிச்சு சத்தியம் பண்ணாத குறையா மைக்கை நீட்டின உடனே அவன் அவனும் பேச ஆரம்பிச்சிட்டானுங்க. என்ன பண்றதுனே தெரியல. ஏன்னா 15 லட்சம் மக்கள் வந்தாங்க பார்த்தீங்களா, அதை பார்த்து பீதியில் ஆயிட்டானுங்க ஒவ்வொரு நடிகர்களும். படத்துல நடிக்கிறானுங்களோ இல்லையா தெரியல, அதுக்காக அவார்டு வாங்கினாங்களா என்னன்னு தெரியல. ஆனா இந்த மாதிரி விஷயத்துல இப்பதான் கண்கூடா காட்சியா பார்க்க வேண்டியதா இருக்கு. நடிகர்கள் இவனுங்க இவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி. சரி, இவங்க அப்பாவும் ஒரு நடிகர் தானே, அவர் என்ன செஞ்சிருக்காரு? இப்ப இவர் படம் வந்து எவ்வளவு ஓடி இருக்குது அதெல்லாம் பார்க்கணும்ல. ஏன்பா இந்த மாதிரிலாம் வாயை கொடுத்து மாட்டிக்கிறீங்க? இதுல வேற சூடம் ஏற்றி சத்தியம் பண்றீங்க. என்னுடைய செட்டிலையும் சரி எல்லாருக்கும் சமபந்தி போஜனம். ரைட்டு நடத்து.